அரசு பதில் சொல்லி ஆக வேண்டும். சென்ற பத்து நாட்களில் ஆயிரக்கணக்கான தலைவர்களும் தொண்டர்களும் கைதாகினார்கள், அனுமதி மறுக்கப்பட்டது. ஆக தமிழக தெருக்களில் எதிர்க்கட்சிக்கு அனுமதி மறுப்பு, ஆனால் ஆளும் கட்சிக்கு அனுமதியா என்ற ஒரு கேள்வியை நீங்கள் எந்த நிலையில் அவர்களுக்கு என்னைக்கு அவங்க அனுமதி கொடுத்தாங்க? நாங்கள் ஆர்ப்பாட்டம் கொடுத்தா கூட அஞ்சு நாளைக்கு முன்னால் நீங்கள் அனுமதி பெறணும்னு சொல்றீங்க. நேற்று அனுமதி பெற்று இன்று எப்படி ஆர்ப்பாட்டம் நடத்துகிறார்கள்? ஆக அப்பட்டமாக எதிர்க்கட்சிகளின் குரல் வலை நசுக்கப்படுகிறது. தமிழகத்தில் ஜனநாயகம் இல்லவே இல்லை என்ற குற்றச்சாட்டை நான் இங்கே வைக்கிறேன்.
யார் அந்த சார், அந்த யார் அந்த சார் சட்டமன்றத்தில் யார் அந்த சார்னு சொல்லி சட்டமன்றத்தில் அந்த ஷர்ட்டில் போட்டுருக்காங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
எந்த வகையில உதாசீனப்படுத்துவதா நினைக்கிறீங்க நீங்க? மரபின் அடிப்படையில
அதாவது தமிழ்நாட்டில் யார் அந்த சார் அப்படின்னு தேடும்போது யார் அந்த பாட்டி அப்படின்னு தேடிக்கொண்டு இருக்கிறார்கள். அதாவது எப்படி கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறதுன்னு ஒரு வயசான அம்மா பார்த்துட்டு அவங்களுக்கு ஏதோ கோபம், ஏன்னா பொங்கல் தொகுப்பில் ஒரு ரூபா கொடுக்கலையே, ஒரு ஆயிரம் ரூபா கொடுத்தா என்ன, அவங்க ஏதோ ஒரு கோபத்தில் முதலமைச்சர் மீது ஒரு கோபத்தை காண்பிக்கிறார்கள். அதை ஒரு ஒரு அரசியல் சாராத ஒரு தம்பி படம் எடுக்கிறாரு, அவரை கைது பண்றாங்கன்னா நீங்க கருத்து சுதந்திரத்தை எந்த அளவிற்கு நசுக்குகிறீர்கள்? நீங்க தான் கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறீங்க. இப்ப அந்த பையனை கைது செய்தாச்சு, இப்ப அந்த எதிர்ப்பை தெரிவித்த பாட்டி யாருன்னு தேடிக்கொண்டே இருக்கிறார்களாம். அதனால எதிர்கட்சிகள் யார் அந்த சார்னு கேட்குறாங்க, ஆளும் கட்சி யார் அந்த அம்மானு பாட்டின்னு கேட்டுக்கொண்டு இருக்கிறார்கள். அதனால கருத்து சுதந்திரம் நசுக்கப்படுகிறது. யார் அந்த சார்னா அந்த பாதிக்கப்பட்ட பெண் சொல்லியாச்சு, விசாரணையில் வந்தாச்சு. ஆனால் ஏன் நீங்கள் ஓடி ஒளிகிறீர்கள்? இன்னைக்கு வரைக்கும் முதலமைச்சர் அவர்கள் வரம்பு மீறி ஆளுநரை பற்றி ஒரு ட்வீட் போடுறார். ஆனால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் பாதிக்கப்பட்ட பெண்ணைக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் என்று ஏன் நீங்க யாரும் வாயை திறக்க மாட்டேன்றீங்க? சகோதரி கனிமொழி சொல்றாங்க, அதான் ஏற்கனவே விசாரணை நடந்துட்டு இருக்குதே, அப்புறம் எதுக்கு நீங்கெல்லாம் போராடணும்? அப்ப இன்னைக்கு ஏன் ஆளுநரை எதிர்த்து போராடுறீங்க? ஏற்கனவே நேற்று அதற்கான பதிலை சொல்லிட்டீங்கல்ல, தப்பான பதிலை சொல்லிட்டீங்கல்ல, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் பண்றீங்க? யாரை எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறீர்கள்? உங்கள் ஆட்சியை எதிர்த்தே ஆர்ப்பாட்டம் பண்ணுகிறீர்களா? ஆக இது மிக தவறான போக்கில் தமிழக அரசு சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு சமீபத்திய நிகழ்வுகள் ஒரு சான்று என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பொங்கல் வருகிறது, பொங்கல் தொகுப்பு, பொங்கலுக்கு அவர்கள் தொகை கொடுக்கணும், அதுங்களுக்கு செலவு தொகை, பொங்கலுக்கான கொண்டாட்ட தொகை எங்கே? அதை கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா சூரியன் உதிக்கும் போது அந்த பொங்கலுக்கு உள்ள சூரியன் உதிக்கும் போது கொடுத்தா தேர்தல் சூரியன் உதிக்கும் போது அவங்க மறந்துடுவாங்களாம். அதனால எல்லாவற்றையுமே தேர்தல் கண்ண கண்ணோட்டத்தோடு பார்த்து கொண்டிருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்களுக்கு மிகப்பெரிய அடியை தரும் என்பது எனது கருத்து.
எந்த வகையில தேசிய கீதம் வந்து உதாசீனப்படுத்தப்படுகிறது?
இல்லை, அதுக்கெல்லாம் எக்ஸ்பிளனேஷன்லாம் சொல்லியாச்சுப்பா.
மரபை மீறணும்னு சொல்லிட்டு நீங்க சொல்றீங்களா?
இல்லை, மரபு மீறல. இல்லை, நான் என்ன என்ன ஒன்று கேட்குறேன், திமுக திராவிட முன்னேற்ற கழகம், திராவிட முன்னேற்ற திராவிட முன்னேற்ற கழகம் தேசியத்தின் மீது எவ்வளவு அக்கறை கொண்டார்கள் என்று எல்லாருக்குமே தெரியும்.
சட்டமன்றத்துக்கு ஒரு மரபு இருக்கு. நிகழ்ச்சி முடிஞ்ச பிறகு தேசிய கீதம் பாடணும். முன்னாடியே பாடணும்னு சொன்னா அது மரபை மீறணும். மரபை மீறணும்னு சொல்லி
சுதந்திரமே இங்க வேண்டான்னு சொன்னவங்க. அதே மாதிரி தங்களது கட்சி அலுவலகத்தில் சுதந்திர தினத்திற்கும் குடியரசு தினத்திற்கும் தேசிய கொடியை ரொம்ப நாள் கழிச்சு தான் இன்னைக்கு ஏத்துறாங்க. சரி, உங்க தமிழ்தாய் வாழ்த்தோட அன்பு எங்களுக்கு தெரியும். எழுபதுல இருந்து பல முறை ஆட்சிக்கு வந்தும் தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றில் தானே தமிழ்தாய் வாழ்த்து பாட, அதுவும் மரியாதைக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் தானே அது வந்திருக்குது. இடையில ஏன் தமிழ்தாய் வாழ்த்தை மறந்தீங்க? ஏன் மறந்தீங்க? அப்போ உங்களுக்கு வேணுன்றப்போ அப்போ தமிழ் இன்னொன்று கேட்குறேன், மரியாதைக்குரிய முதலமைச்சர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியிலேயே தமிழ்தாய் வாழ்த்து பாடலையே, அப்போ என்ன வரம்பை நீங்கள் மீறுறீங்க? எல்லாத்துக்கும் மேலேங்க கருப்பு துப்பட்டா போட்டால் உங்களுக்கு என்னங்க? ஆடை எங்களது உரிமை, நாங்கள் என்ன சாப்பிடணுன்றது எங்களோட உரிமைன்னு பேசிக்கிட்டு இருந்தீங்களே. அப்போ எங்கள் வீட்டு தமிழ் பெண்கள் உங்கள் நிகழ்ச்சிக்கு துப்பட்டா போட்டு வர முடியாதுன்னா என்ன ஆட்சிங்க நடக்கிறது? கருப்பு துப்பட்டா வந்து ஏன் பயப்படுறீங்க? எல்லாவற்றையும் பார்க்க பயந்து, ஆளுநரை பார்த்தா பயம், ஆளாளை பார்த்தா பயம், எதிர்கட்சியை பார்த்தா பயம், பெண்களை பார்த்தால் பயம், பெண்களோட துப்பட்டா பார்த்தா பயம், பெண்களோட கருப்பு துப்பட்டா பார்த்தா பயம். என்னங்க இது? தமிழ்நாட்டில் என்ன நடந்து கொண்டு இருக்கிறது? காவியை பார்த்து பயந்துட்டு இருந்தீங்க. ஓகே, அது எங்களோட நிறம்னு.